Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஏழாம் வகுப்பில் உள்ள பிரித்தெழுதுகளாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறளாகும். இதை எப்படி பிரிக்கலாம்னா குறள் கூட்டல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு வானொலி. இதை எப்படி பிரிக்கலாம்னா வான் கூட்டல் ஒலி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு இரண்டல்ல. இதை எப்படி பிரிக்கலாம்னா இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு தந்துதவும். இது தந்து கூட்டல் உதவும்னு வரும். நெக்ஸ்ட்டு ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா அப்படின்னு சொல்லிட்டு பிரியும். நெக்ஸ்ட்டு மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. யாண்டுளனோ, யாண்டு கூட்டல் உளனோ அப்படின்னு சொல்லிட்டு பிரியும். கல்லலை, கல் கூட்டல் அலை அப்படின்னு பிரியும். பூட்டுங்கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். ஸோ பூட்டுங்கதவுகளுக்கு பூட்டு கூட்டல் கதவுகள்னு வராது, பூட்டும் கூட்டல் கதவுகள்னு சொல்லிட்டு தான் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வாசலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். வாசல் அலங்காரம் சொல்லிட்டு வரும். ஸோ இதில் மிஸ்டேக்காக இருக்குது. வாசல் கூட்டல் அலங்காரம் சொல்லிட்டு வரும். வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். ஸோ பெருங்கடலுக்கு பெரு கூட்டல் கடல்னு வராது, பெருமை கூட்டல் கடல்னு சொல்லிட்டு வரும். இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி. இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும். வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின். ஸோ வாய்த்தீயினுக்கு வாய் கூட்டல் தீன்னு வராது. ஸோ வாய்த்து கூட்டல் ஈயின்னு வரும். எப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்க, வாய்த்து கூட்டல் ஈயின்னு வரும். நெக்ஸ்ட் கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒருவன், எவன் கூட்டல் ஒருவன்.
உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். உயர்வு கூட்டல் அடைவோம்னு பிரியும். நெக்ஸ்ட் இவையெல்லாம், இவை கூட்டல் எல்லாம். இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம். வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. வனப்பிள்ளைனா வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில், வார்ப்பு கூட்டல் எனில். வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. ஸோ வன்ங்கிறது வன்மைன்னு பிரியும். ஸோ வன்மை கூட்டல் கீரை. கட்டி அடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். ஸோ கோட்டோடியம் வந்து கோட்டு கூட்டல் ஓவியம்னு வராது, கோடு கூட்டல் ஓவியம்னு வரும். ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க, இதெல்லாம் கோட்டுன்னு வராது, கோடு கூட்டல் ஓவியம்னு சொல்லிட்டு தான் பிரியும். ஸோ நெக்ஸ்ட்டு செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி. ஸோ எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்பன்னு வரும். கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்தூறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும். கற்றனைத்தூறும் வந்து கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீருலையில், நீர் கூட்டல் உலையில். நீருலையில் நீர் கூட்டல் உலையில்னு பிரியும். மாரியொன்று, மாரி கூட்டல் ஒன்று. ஸோ ஈ நடுவில் வரும். மாரியொன்று, மாரி கூட்டல் ஒன்றுன்னு பிரியும். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம், ஓடை கூட்டல் எல்லாம். தூதோலை, தூது கூட்டல் ஓலை. தூதோலை வந்து தூது கூட்டல் ஓலைன்னு பிரியும். ஞானச்சுடர், ஞானம் கூட்டல் சுடர். ஸோ இச்சு போய் இம்மு வந்துடும். ஸோ ஞானச்சுடர் வந்து எப்படி பிரியும்னா ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியும். ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு பிரியும். இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு. இன்சொல், இது எப்படி பிரியும்னா இனிமை கூட்டல் சொல். ஸோ இன்சொல்லுங்கிறது இனிமையான சொல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இன் கூட்டல் சொல்னு வராது, இனிமை, இன்னுனா இனிமை. ஸோ இனிமை கூட்டல் சொல். வன் சொல், வன்மை கூட்டல் சொல். ஸோ அதே மாதிரி தான் இனிமைங்கிற மாதிரி வண்ணுங்கிறது வன்மைன்னு வரும். ஸோ வன்மை கூட்டல் சொல். பெருங்கை, பெருங்கைனா பெருமை கூட்டல் கை. அதான் அந்த இனிமை வன்மை மாதிரி பெருமை, இதுவும் பெருமைங்கிற மீனிங்ல வரும். ஸோ பெருமை கூட்டல் கைன்னு வரும். நெடுநிலை, நெடுநிலைனா நெடுமை கூட்டல் நிலை. நெடு கூட்டல் நிலைன்னு வராது, நிறைய பேர் அப்படி போட்டுருவாங்க. ஸோ நெடுங்கிறது நெடுமைன்னு வரும். ஸோ நெடுமை கூட்டல் நிலை. உற்றறிதல், உற்று கூட்டல் அறிதல். ஸோ உற்று அறிதல்னு வரும். ஸோ உற்று கூட்டல் அறிதல். ஓரறிவு, ஒன்று கூட்டல் அறிவு. ஓரறிவுனா ஓ கூட்டல் அறிவு இல்லை, ஒன்று கூட்டல் அறிவு. ஸோ ஒரு அறிவுங்கிறத சொல்ல வராங்க. ஸோ ஒன்று கூட்டல் அறிவுன்னு வரும். ஈரறிவு, இரண்டு கூட்டல் அறிவுன்னு வரும். ஈரறிவு இரண்டு கூட்டல் அறிவு. நான்கறிவு, நான்கு கூட்டல் அறிவு. ஐந்தறிவு, ஐந்து கூட்டல் அறிவு. ஸோ இப்படி வரும் பாருங்க. ஓரறிவு, ஈரறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒன்று கூட்டல் அறிவு, இரண்டு கூட்டல் அறிவு, நான்கு கூட்டல் அறிவு, ஐந்து கூட்டல் அறிவு, ஆறு கூட்டல் அறிவு. ஸோ இந்த மாதிரி தான் வரும். நம்பர்ஸ் படி தானே வருது, நம்பர்ஸ் சொல்லி தானே சொல்கிறாங்க. ஸோ 1 2 4 5 6ன்னு தான் சொல்லிட்டு பிரியும். ஓகேவா?
ஸோ ஆறறிவு ஆறு கூட்டல் அறிவுன்னு வரும். பகுத்தறிதல் பகுத்து கூட்டல் அறிதல் அப்படின்னு வரும். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண்ணில்லது கண் கூட்டல் இல்லது. கண்ணில்லது கண் கூட்டல் இல்லது. மலையளவு மலை கூட்டல் அளவு. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தன்னாடு தன் கூட்டல் நாடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. தானொரு தான் கூட்டல் ஒரு. தானொரு தான் கூட்டல் ஒருன்னு சொல்லிட்டு பிரியும். ஸோ நெக்ஸ்ட்டு எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமொழி முதுமை கூட்டல் மொழி. முதுமொழிங்கிறது முதுமையான மொழி. ஸோ முதுமை கூட்டல் மொழின்னு பிரியும். செம்பொருள் செம்மை கூட்டல் பொருள். செம்பொருள் செம்மை கூட்டல் பொருள். குற்றியலுகரம். ஸோ குற்றியலுகரம் குற்றியலிகரம்லாம் நம்ம படிச்சிருப்போம்ல. ஸோ அதோட பிரித்து எழுதுக இது. குற்றியலுகரம் வந்து குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். ஸோ இதில் தான் நிறையா பேருக்கு தெரியாது, நிறையா பேர் வந்து விட்டுருவாங்க. இது எப்படி பிரியும்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். இது இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. குறுமை கூட்டல் மூணாக பிரியும். ஸோ குற்றியலுகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னு சொல்லிட்டு பிரியும். ஸோ இதில் தான் நிறையா பேருக்கு தெரியாது, வேறு மாதிரி தப்பாக எழுதிடுவாங்க. நெக்ஸ்ட்டு குற்றியலிகரம். குற்றியலிகரம் எப்படி பிரியும்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம்னு பிரியும். ஸோ குற்றியலுகரம் வந்து உகரம், குற்றியலிகரம் வந்து இகரம்னு வரும். ஸோ ஓகேவா? ஸோ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். கொக்கியாது கொக்கு கூட்டல் யாது. கொக்கியாது நல்லா கவனிச்சுக்கோங்க. கீ வந்து கூவா மாறுது பிரியும் போது. ஸோ கொக்கியாது கொக்கு கூட்டல் யாது. தோப்பியாது தோப்பு கூட்டல் யாது. ஸோ பி வந்து பூவா மாறுது. தொப்பியாது தொப்பு கூட்டல் தோப்பு கூட்டல் யாது. நாடி யாது நாடு கூட்டல் யாது. ஸோ இதில் எல்லாத்தையுமே வந்து ஈங்கிறது ஊவா மாறுது. ஸோ நாடி யாது நாடு கூட்டல் யாது. எனப்படுவது யாது. இதுவும் அதே மாதிரி தான் எனப்படுவது கூட்டல் யாது. கேன்மியா கேள் கூட்டல் மியா. ஸோ இன்னும் வந்து இல்லா மாறுது. ஸோ கேன்மியா கேள் கூட்டல் மியா. சென்மியா செல் கூட்டல் மியா. இதில் பாருங்க, இது வந்து திரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இன்னும் வந்து இல்லா மாதிரி இருக்கு பிரியும் போது. ஸோ செல் கூட்டல் மியா, சென்மியா செல் கூட்டல் மியா. முட்டீது முள் கூட்டல் தீது. முட்டீது முள் கூட்டல் தீதுன்னு மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் கற்றீது கல் கூட்டல் தீது. இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து TNPSCயில் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் தான் நிறைய பேர் விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் கவனமாக பார்த்து படிச்சுக்கோங்க. கற்றீது கல் கூட்டல் தீது. நெக்ஸ்ட்டு வந்து அந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி. இதுவும் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்தாதிங்கிறது எப்படி பிரியும்னா அந்தம் கூட்டல் ஆதின்னு சொல்லிட்டு பிரியும். ஸோ இதெல்லாம் வந்து 7th standard பிரித்து எழுதுக. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சி இதே 7th ஸ்டாண்டர்டில் TNPSCயில் கேட்டிருந்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். So thank you.